வணக்கம். vainavam noolgal எல்லாமே நம்மை எப்படி ஈர்க்கும், இழுக்கும். ஈரத்தமிழ் என்று அதற்கு பெயர். அதுலேயும் 12 ஆழ்வார்கள் பாடிய அந்த பாசுரங்களாக இருக்கட்டும், உரையாசிரியர்கள் தருகின்ற அந்த செய்திகளாகட்டும், அவ்வளவு சிறப்பாக இருக்கும். பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமல செங்கல்னு பாட்டுனா அதுக்கு உரை எழுதுகிற போது வேரிலே வெக்கை தட்டினால் கொழுந்து வாடுமா போலே என்று சொல்வார்கள். அதுபோல திருக்கோளூர் பெண்பிள்ளை இரகசியம் என்ற நூல் இருக்கிறது. அனைவரும் கட்டாயம் படிக்கணும். படிக்கிறதோடு மட்டுமில்லை, அதில் ஒரு ஒரு வரியில் அந்த பெண் பிள்ளை சொல்லக்கூடிய வார்த்தைகளில் எவ்வளோ பெரிய செய்திகள் இருக்கின்றன. நான் அப்படி இருப்பேனோ, இப்படி இருப்பேனோ, அப்படி இருப்பேனோ என்று அந்த பெண் சொல்லுகின்ற அந்த வார்த்தைகள் இருக்குல்லவா. இருமிடறு பிடித்தேனோ செல்லப்பிள்ளையைப் போல, இதுதான் ஒரு வார்த்தை. இதுக்கு பொருள் என்ன? செல்லப்பிள்ளைங்கிற பேருக்கான அந்த சொல் சம்பத்குமாரர் அப்படின்னு பேர். வடமொழியில் சம்பத்குமாரர். ராமானுஜர் இந்த கிருமிகண்ட சோழனாகிய இந்த தசாவதாரத்தில் அந்த சோழன் ஒருத்தர் காட்டுவாங்க இல்லையா, அந்த சோழனுடைய அந்த கடுமையான பகைக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணுறாரு, மேல்கோட்டைங்கிற ஊருக்கு போயிடுறார், மைசூருக்கு. அங்கே போய் 12 ஆண்டு காலம் தங்கியிருக்கார். அப்படி தங்கியிருந்த போது திருமண் இட்டுக்கொள்வதற்கு தனக்கு அந்த புற்றுமண் இல்லையேன்னு கவலைப்பட்டாராம். அப்போது கருடன் ஆகாய சுற்றி வந்து ஒரு இடத்தை காட்ட அந்த இடத்தில் பெரும் புற்றுமண் இருந்ததாம். அதை எடுக்கிற போது உள்ளிருந்து ஒரு திருமேனி ஒன்று கிடைத்திருக்கிறது, எம்பெருமானுடைய திருமேனி. அதை பார்த்த உடனே என் செல்லப்பிள்ளையே என்றாராம். அதுதான் சம்பத்குமாரர். இதை மூலவராக வைத்து விட்டார். உற்சவர் வேண்டுமே என்ற ஒரு எண்ணம் இருந்ததாம். மூலவர் நமக்கு தெரியும், உள்ளே இருப்பார். உற்சவர் வந்து ஊரெல்லாம் சுற்றி வருவார். நான் உற்சவருக்கு எங்கே போவேன் அப்படின்னு ராமானுஜர் கேட்டாராம். அன்றைக்கு இரவு அவருடைய கனவிலே தோன்றிய எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் சொன்னாராம், நான் டெல்லியில் இருக்கிறேன் அப்படின்னாராம். டெல்லி பாதுஷாவிடம் இருக்கிறேன் அப்படின்னாராம். உடனே அங்கேருந்து பயணப்படுறாருங்க. அதாவது ஸ்ரீரங்கத்தை மீது படையெடுத்த போது அங்கிருந்த பொருள்களை எடுத்து சென்ற போது இந்த அற்புதமான திருமேனியும் கொண்டு போயிடுறாங்க. இவர் என்ன பண்ணுறாரு, அங்கே போய் எங்களுக்கு வேணும், எங்களுடைய பூஜை பொருள் அதுன்னு கேட்குறாரு. உடனே அந்த பாதுஷா அதை கொண்டு வர சொல்கிறார். அவர் என்ன பண்ணாராம், ராமானுஜர் அந்த திருமேனியை பார்த்து அதனுடைய அழகை பார்த்துட்டு என்ன பாடுறாரு அப்படின்னு கேட்டால், கால் சலங்கை ஒளி சலார் பொலைர் என ஒழிக்க நீ நடந்து வருகின்ற அழகு எப்படிப்பட்டதுன்னு ஒரு பாட்டை சொன்ன உடனே அந்த சிற்பமாக இருந்த திருமேனியாக இருந்த உருவம் செல்ல குழந்தையாக ஓடி வந்து அவருடைய மடிமீது ஏறி அவருடைய மிடரை பிடித்து கொண்டதாம். அந்த குழந்தையினுடைய பேர் என்னன்னா ராமப்பிரியர்னு பேர். அப்போ பாருங்க, செல்ல குழந்தை சம்பத்குமாரர் மூலவர் என்றால் ராமப்பிரியர் உற்சவர். இதை பார்த்து வியந்து போன அந்த டெல்லி பாதுஷா இதை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள்னு சொன்ன உடனே அதை கொண்டு வந்து உற்சவமூர்த்தியாக மாற்றினாராம். இந்த செய்தியை ஒரே வரியில் அந்த அம்மா கேள்வியாக கேட்குறா. இருமிடறு பிடித்தேனோ செல்ல பிள்ளையைப் போல என்று அவள் கேள்வி கேட்ட உடனே நமக்கு ஒரு பின்னால் இவ்வளோ பெரிய கதை நினைவுக்கு வருகிறது. திரைப்படத்தில் ஒரு வரியில் கதை சொல்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். விமானத்தை நிமிர்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தவன் விமானத்தையே வாங்குறான் அப்படின்னு நம்ம சொன்னால், அட சூரரை போற்று படமாக இருக்கே அப்படிங்கிறோம். இந்த ஒரு வரி கதையை நாம் படித்து பார்க்கணும்னா நீங்கள் கட்டாயம் திருக்கோளூர் பெண்பிள்ளை இரகசியம் படிக்கணுங்க. படித்து பாருங்கள், அருமையான செய்திகள் இருக்கின்றன. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.